Spiritual and life par சேனலுக்கு உங்களை வரவேற்பது உடுமலை ஜோதிடர் பார்த்திபன். சந்திரனும் கேதுவும் இணைந்து ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் அதனால் ஏற்படும் பலன் என்ன என்று இப்போது பார்க்கலாம். லக்னத்தில் இருந்தால், அதாவது லக்னத்தில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் அதிக செலவினம் ஏற்படும். சிசுவுக்கு கண்டம் ஏற்படும். குழந்தை பருவத்தில் பல நோய்களுக்கு ஆளாகலாம். இரண்டாம் இடத்தில் இருந்தால் கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். உணவு பிரியராக இருப்பார். குழந்தை பருவத்தில் கஷ்டங்கள் தோன்றும். மூன்றில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் அமைதியான குணம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவார். புகழ் உண்டாகும். காதுகளில் பிரச்சனை உண்டாகும். நான்கில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் தொழிலில் மற்றவர்களால் நன்மை ஏற்படும். உங்கள் லட்சியம் நிறைவேறும். உங்கள் கடின உழைப்பிற்கு சிறப்பான வெற்றி கிடைக்கும். பணம் நிறைய சேரும். ஐந்தில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் தொழில், வேலை எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செயல்படுவார்கள். பணவசதி நன்கு அமையும். சிறப்பான தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களாக ஆன்மீகத்தில் ஈடுபடுவார்கள். ஆறாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் அதிக நோய் தாக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். எதிரிகள் நண்பர்களைப் போல பழகி பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். தாயின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்தில் திருமண வாழ்க்கை இனிமையானதாக அமையும். கடன் மற்றும் இழப்புக்கள் ஏற்படும். தவறான முடிவுகளால் கடனாளியாக நேரிடும். அதிக செலவாளியாக இருப்பதாலும் கடன் உண்டாகும். எட்டாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருந்தால் புகழ், அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒரு பெண்ணால் அதிக வருவாய் உண்டாகும். தேவையில்லாத பண விரயம் ஏற்படும்.
ஒன்பதாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் தாய் தகப்பனுக்கு சிறப்பான பலன் உண்டாகும். குழந்தைகளின் படிப்பு, தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பத்தாம் இடத்தில் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள். தொழில் இலகுவாக அமையும். அரசியலில் நல்ல பலன் உண்டாகும். புது முயற்சிகளில் புதிதான வழிகளில் ரிஸ்க் எடுப்பார்கள். பதினாறாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருந்தால் புகழ், வெற்றி, அங்கீகாரம் உண்டாகும். ஃபைனான்ஸ் வகைகளில் கஷ்டம் ஏற்படும். கண் மற்றும் காது நோய் உண்டாகலாம். பனிரெண்டில் நல்லதும் கெட்டதும் கலந்த பலன் உண்டாகும். தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை உண்டாகும். கேது சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க மஞ்சளில் செய்த கணபதியை வழிபட்டு வரவும். நன்றி அன்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.